இந்த காலை வேளையிலும் உங்களோடு கூட இருக்க தேவனாகிய கர்த்தர் செய்த மேலான கிருபைக்காக நான் ஆண்டவரை மேம்படுத்துகிறேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் வாசித்து ஒரு ஜெபம் பண்ண நான் ஆசைப்படுகிறேன். Praise Lord. யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 14ஆம், நேரம் இல்லை, அதனால வேக வேகமா 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். யாரும் இல்லையா வாசிக்கிறதுக்கு?
சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ம்
உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை.
ம் ம்
உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சமாதானமான வாழ்க்கை. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். ஹல்லேலூயா. அதனால நீ என்ன செய்ய வேண்டாம்? பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. கலங்க வேண்டாம். இந்த மாதம் என்ன ஆகுமோ, எப்படி நடக்குமோ, என்ன இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை கலக்கத்தோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, கலங்காதே, எதை குறித்தும் நீ கலங்காதே. சமாதானத்தின் தேவன் தாமே உனக்கு சமாதானத்தை இந்த மாதத்திலே கட்டளையிட்டு அருளுவார். Praise the Lord. ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், உபத்திரவங்களாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், ஏற்றங்கள் இருக்கலாம், இறக்கங்கள் இருக்கலாம். அநேக கேள்விகளோடு கூட ஒருவேளை இந்த காலை வேளையிலே அவருடைய சமூகத்திலே நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. கவலைப்படாதே. ஒரு அலையில சொல்லுங்களேன், நீ பயப்படுகிற காரியத்திலே கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அதனால நீ எதற்குமே கவலைப்படாத, பயப்படாத. உனக்கு சமாதானத்தின் பிரபுவாகிய ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீ சமாதானம், சமாதானம் உள்ள வாழ்க்கை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. ஆமென். கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு எப்பொழுதும் சமாதானம் உண்டு என்பதை நம்ம மறந்து போகக்கூடாது. 55ஆம் சங்கீதம் 22ஆம், வேகமாக முடித்து விடுகிறேன். 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சமாதானம் நமக்கு வேண்டும் என்று சொன்னா நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு சமாதானம் வேண்டும்டா கர்த்தர் சொல்றாரு, பயப்படாத, கலங்காதேன்னு சொல்றாரு. அடுத்து நம்ம என்ன செய்யணுமா? நம்முடைய பாரத்தை எல்லாம் என்ன செய்யணும்? கர்த்தர் மேல வைத்து விடணும். இன்றைக்கு அநேகர் நம்முடைய பாரங்களை கொண்டு போய் மனுஷனுக்கு கிட்ட கொட்டி விடுகிறார்கள், மனுஷனுக்கு மேல வச்சு விடுறாங்க. ஆனால் மனுஷனால சமாதானத்தை கொடுக்க முடியுமோ? முடியாது. சந்தோஷத்தை கொடுக்க முடியாது. மனுஷன் கைவிட்டு விடுவான். ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான் மனுஷன், எது வரைக்கும் என்று சொல்ல முடியாது, குறிப்பிட்ட வரைக்கும் தான் அவன் மனுஷன் கைவிட்டு விடுவான். சமாதானம் கொடுக்க அவனால முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்தா அவர் ஒரு பொழுதும் உன்னை தள்ளிவிடவே மாட்டார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறார். அதனால தான் நீ பயப்படாதே, கலங்காதே, உன் பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடு என்று சொல்லி அவர் திட்டமாக உங்களுக்கு சொல்லுகிறார். என்ன பாரமாக இருந்தாலும் சரி, எந்த வியாதி உபத்திரவம், எந்த வீட்டுல ஒரு பிரச்சனை, ஒரு கவலையோடு கூட கண்ணீரோடு கூட காலை வேளையில் அவருடைய சமூகத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் உன்னை பார்த்து, மகளே உனக்குத்தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் பாரத்தை நீ என்ன செய், கர்த்தர் மேல வைத்து விடு. ஹல்லேலூயா. அவர் உன்னை தள்ளிவிட மாட்டார். ஒரு பொழுதும் தள்ளி விடுகிறவர் அல்ல. அவரிடத்துல வந்த ஒருவரையும் அவர் தள்ளிவிட்டதே இல்லை. சரிதானே? ஒரு கானானிய ஸ்திரீ வந்தா, ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவள் கூப்பிட்டாள். கானானிய ஸ்திரீக்கு அவள் 10 தலைமுறை வரைக்கும் சபையிலே வரக்கூடாது என்று சட்டம் உள்ளவள். ஆனாலும் அவளுக்காக இறங்கினவர் தான் நம்முடைய கர்த்தர். ஹல்லேலூயா. அதனால நீ அவர் மேல், கர்த்தர் மேலே உன்னுடைய பாரத்தை வைத்தால் உன்னுடைய தொழிலை பற்றி நீ பயப்பட வேண்டாம், உன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி நீ பயப்பட வேண்டாம், உன்னுடைய கணவனை பற்றி, பிள்ளைகளை பற்றி, மனைவியை பற்றி, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். உங்கள் பாரத்தை நீங்கள் கர்த்தர் மேல் வைத்தால் அவர் உங்களை ஆதரிப்பார் என்று சொல்லி இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசியுங்கள். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிங்க. அதனால நீங்க என்ன செய்ய வேண்டாம், ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. நம்ம அதனாலதான் ஜெபிக்க வந்திருக்கிறோம். Praise the Lord. எதற்கு? நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் ஜெபத்தோடு கூட ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள். ஹல்லேலூயா. கவலையோடு கூட வந்திருக்கிறீர்களா? பாரத்தோடு கூட வந்திருக்கிறீர்களா? துக்கத்தோடு கூட வந்திருக்கிறீர்களா? இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உனக்கு நான் தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் பாரத்தை நீ கர்த்தர் மேல் வைத்தார், உன் கவலைகளை நீ அவரிடத்துல சொன்னால் ஒன்றுக்கும் குறைவுபடாதபடி உன்னை நடத்துவதற்கு சர்வ வல்லமையுள்ள தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால தான் அவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உனக்கு நான் தருகிறேன். இந்த ஆண்டவரிடத்துல வந்தா, இந்த இயேசுவை நீ ஆராதித்தால் உனக்கு அவர் சமாதானத்தை தருவாரு. ஆமென். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை சமாதானம் நிறைந்த வாழ்க்கை. ஹல்லேலூயா. என்னுடைய சமாதானத்தை ஆண்டவர் தரேன் என்று சொல்லியிருக்கிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஒருவேளை சமாதானம் இல்லாதவர்களாக, ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை, இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு உன்னுடைய பாரத்தை கர்த்தர் மேல வைத்து விடு, உன்னுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடத்துல சொல்லிவிடு. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. அவரால் எல்லாம் கூடும். உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலர் என்ன நினைப்பாங்க தெரியுமா? உடனே இன்ஸ்டன்டா எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உடனடியாக ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய உண்டு, அதை செய்வாரு. ஆனால் சிலர் ஆசீர்வாதம் கிடைச்சு கொஞ்ச நாளானா போய்விடுவார், ஆண்டவரை இந்த அன்பை விட்டு போய்விடுவார்கள். ஹல்லேலூயா. இந்த சமாதானத்தை விட்டு போய்விடுவார்கள். அப்படி அல்ல, சமாதானத்திலே நம்ம நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய சமாதானம் நமக்குள்ளே நிலைத்திருக்கும் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் எல்லாவற்றையும் மேற்கொண்டு அவருக்கு பாத்திரவான்களாக ஏலியா ஏனோக்கு எப்படி தேவனோடு கூட சஞ்சரித்தானோ அதே போல நாமும் அவரோடு கூட சஞ்சரிப்போம் என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளப்படலாம். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை சமாதானம் நிறைந்த வாழ்க்கை. ஆமென். உன்னுடைய பாரத்தை நீ கர்த்தர் மேல வைத்து விடணும். உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் சொல்லணும். சொல்லும் பொழுது நிறைவான சமாதானம் உங்களை ஆட்கொள்ளும். இரண்டாவதாக வாசிங்கள், யோவான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்கள். யோவான் 15:11. 15:11. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கு, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். ரெண்டாவது, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன வாழ்க்கை தெரியுமா? சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை தான். ஹல்லேலூயா. நீங்க வேதத்தை படிச்சு பாருங்க, உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஜெபிச்சு பாருங்க, சந்தோஷம் இருக்கும். ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் நீங்க டிவி முன்னாடியோ வேற ஏதாவது ஒன்று பார்த்து பாருங்க, இருக்கிற சமாதானம் சந்தோஷம் என்ன செய்துவிடும்? போய்விடும். ஆனா இந்த வேதத்துல நீ படித்து பார்ப்பாய் என்று சொன்னால், வேதத்திலே மூழ்கி இருப்பாய் என்று சொன்னால், இதன் மேல் நீ அன்பு வைப்பாய் என்று சொன்னால், ஆண்டவர் மேல் அன்பு வைப்பாய் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? ஹல்லேலூயா. அவர் என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிறைவாயிருக்கும்படி செய்வார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவார். கரங்களை தட்டி, எல்லார் கரங்களை தட்டி, ஹல்லேலூயா. எல்லார் கரங்களை தட்டி சொல்லுங்க, இந்த மாதம் உன்னுடைய துக்கங்களை எல்லாம் அவர் மாற்றி போடுவார். உன் கண்ணீரை காண்கிற தேவன் உன் கவலைகளை மாற்றுவார். உன்னுடைய சந்தோஷத்தினால் இந்த மாதம் நிரப்புவார் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு திட்டமாய் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் சந்தோஷம், என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கு, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கு இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ரெண்டாவது, கிறிஸ்தவ வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? ஒன்று, சமாதானம் நிறைந்த வாழ்க்கை. சமாதானம் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கவலைகளை அவர் மேல வைத்து விடணும், நம்முடைய தேவைகளை அவரிடத்துல சொல்லணும், மனுஷனிடத்துல போகக்கூடாது. ரெண்டாவது, கிறிஸ்தவ வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை. ஹல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருப்பான் என்று சொன்னால் அவனுக்கு எப்பொழுதும் சந்தோஷம் இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? குறைவானாலும் நிறைவானாலும் சரி, ஏற்றமானாலும் இரக்கமானாலும் சரி, எந்த சூழ்நிலையானாலும் சரி, அது உனக்கு சந்தோஷம் இருக்கு. அதற்கு ரோமர் 8ஆம் அதிகாரம் 36, 37, 38, 39 வசனங்களை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 38, 39 வசனங்களை நீங்க வீட்டுல போய் படிச்சு பாருங்க. எந்த சூழ்நிலையானாலும், எந்த சூழ்நிலையானாலும், ஹல்லேலூயா, அதுல நம்ம என்ன செய்யணும்? உயர்வானாலும் தாழ்வானாலும் வரும் காரியங்களானாலும் கஷ்டம் பிரச்சனை போராட்டம் எது வந்தாலும் நீ கர்த்தரோடு கூட நடந்தால் உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்க்கையாக அமைக்க முடியும். ஹல்லேலூயா. கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கொலோசையர் 1ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். வேக வேகமா முடித்து விடுறேன், நேராச்சு. கொலோசையர் 1:24. பாடுகள் வந்தாலும் என்ன செய்யணும்? சந்தோஷப்படணும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், வேதனைகள் வரும், உபத்திரவங்கள் வரும். அந்த உபத்திரவங்கள்ல என்ன செய்து விடக்கூடாது? ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. ஹல்லேலூயா. பாடுகளில ஆண்டவர் சந்தோஷத்தை தருவாரு. 40ஆம் சங்கீதம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. 40ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். 40ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிறவர்கள் அனைவரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். வேதம் பொய் சொல்லுமா? கவனிங்க, வேதம் பொய் சொல்லுமா? வேதம் பொய் சொல்லுமா? வானம் பூமி மாறினாலும் மாறாது அவருடைய வார்த்தை. சரிதானே? வானம் மாறலாம், பூமி மாறி போகும், ஒரு நாள் மாறும். ஆனால் இந்த வசனம் மட்டும் மாறவே மாறாது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆமென், உம்மை தேடுகிறவர்கள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். அதிகாலையில் அவரை தேடுகிறவன் கண்டடைவான். ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? புரியுதா? ஆமென். அதை தேட வேண்டும். அவருக்கு தேடுனா சந்தோஷம் கிடைக்கும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை. நீ சந்தோஷமா வாழணும்னா வேதத்தை படிக்கணும், அவரை தேட வேண்டும், அவருடைய முகத்தை தேட வேண்டும். தேவைகள் வரும் பொழுது மனிதனிடத்துல போய் நீ கேட்கக்கூடாது. அவருடைய சமூகத்துல முழங்கால் படி போடு. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. அவருடைய செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் அவரால் செய்து தர முடியும். உன்னுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி மகிழ்ச்சியாக்க ஆண்டவரால் முடியும். அவரை தேட வேண்டும். அவரை தேடுகிறவர்கள் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். சங்கீதம் 68:3 வாசித்து பாருங்கள். சங்கீதம் 68ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களி கூறுவார்கள். ஹல்லேலூயா. உங்களுக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்குள்ள நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருக்கிறது, குறை இருக்கிறது என்ற அர்த்தம். குறைவல்ல, குறை இருக்கிறது என்ற அர்த்தம். நீதிமான்களா இருந்தா, ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து தேவனுக்கு பயந்து வாழுகிற பிள்ளையா இருந்தா, வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களோ கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் என்ன செய்வார்கள்? மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். எத்தனை சம்பவங்கள், காரியங்கள் நமக்கு சொல்ல முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர், அவர் மகிழ்ச்சியை தருகிறவர், அவர் சந்தோஷம் உள்ள வாழ்க்கை தருகிறவர். ஆமென். இன்றைக்கு ஒருவேளை சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், கர்த்தர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையா இருக்கலாம், கர்த்தர் சொல்றார், இந்த மாசம் உனக்கு சந்தோஷத்தை தருவேன். ஹல்லேலூயா. ஆமென். அடுத்து ஒரு வசனத்தை எரேமியா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை கூட வாசிங்க. அவர் வார்த்தையை உட்கொள்ளும் பொழுது என்ன இருந்தது? வாசிங்க. எரேமியா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை சமாதானம் உள்ள வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை சந்தோஷம் உள்ள வாழ்க்கை. எரேமியா 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டு உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாயிருந்தது. ஹல்லேலூயா. ஒரு அலையில சொல்லுங்களேன். அவருடைய வார்த்தையை உட்கொண்ட உடனே, வார்த்தை என்ன? இந்த வேதத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகளை படிச்சு நீ உட்கொண்டால், அதை உன்னுடைய இருதயத்துல ஏற்றுக்கொண்டா, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு அதை ஏற்றுக்கொண்ட உடனே என்னாச்சா? இருதயத்துல சந்தோஷம் வந்துதாம், மகிழ்ச்சி வந்துதாம். உனக்கு மகிழ்ச்சி குறைகிற நேரத்துல வேதத்தை படி. ஹல்லேலூயா. உன் இருதயத்தை ஆண்டவர் களிப்பான இதயமாக மாற்றுவாரு. Praise the Lord. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அடுத்து ஒரு குறிப்பை கூட சொல்லி தான் முடித்து விடுகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்கள். ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். ரோமர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. கிறிஸ்தவ வாழ்க்கை
சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை.
தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தால் என்ன கிடைக்குமாம்? நித்திய ஜீவன் கிடைக்கும். ஒன்று, இந்த உலகத்துல உனக்கு சமாதானத்தை தருவாரு. ரெண்டு, இந்த உலகத்துல உனக்கு சந்தோஷத்தை தருவாரு. மூன்றாவது, மறுமையிலே உனக்கு நித்திய ஜீவனை தருவார். எல்லாரும் எழும்பி நிற்போமே. ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போம். Praise the Lord. நித்திய ஜீவனை தருவார். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை கூடி வந்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறது தான், அவருக்கென்று நம்ம வாழும் பொழுது, ஹல்லேலூயா, அவருக்கென்று உண்மையாய் வாழும் பொழுது, இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும் பொழுது, இந்த உலகத்துல உனக்கு சமாதானம் உண்டு. ஹல்லேலூயா. சந்தோஷம் உண்டு. கடைசியாக நித்திய ஜீவன் உண்டு. இவற்றை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்ம ஓடுவோம். நம்முடைய ஊழியம் இவைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் இவைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்முடைய ஜெபம் இருக்க வேண்டும், ஊழியம் இருக்க வேண்டும், ஆராதனை இருக்க வேண்டும். ஹalleluya, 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 ஹalleluya. எல்லா கரங்களை தட்டி, எல்லாரும் கரங்களை தட்டி, ஆண்டவரே சமாதானம் இழந்து,
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க,
எல்லா கரங்களை தட்டி பாடுங்க பாப்போம்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. உயர்வானாலும் தாழ்வானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
சந்தோஷமாயிருங்க.
நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க.
நெருக்கத்தின் நேரத்திலும் கஷ்ட கண்ணீரின் பாதையிலும்
நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும், நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நமக்கு ஜெயம் கொடுக்கும் தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க. என்னதான் நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க.
கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார்.
என்னதான்
சோர்ந்து போகாதீங்க.
ஆமென், ஹல்லேலூயா.
நேர்ந்தாலும் சோர்ந்து போகாதீங்க.
சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க.
நம்மை அழைத்த தேவன் கைவிட
தேவன் ஆமென்.
நம்ம
குளோரி.
மாட்டார்.
அழைச்ச கைவிட மாட்டார்.
சந்தோஷமாயிருங்க. நம்மை அழைத்த தேவன் கைவிட மாட்டார்.
ஆண்டவரே, என்னை அழைச்சிருக்கிறீங்களே, என்னை நீங்க கைவிட மாட்டீங்க.
சந்தோஷமாயிருங்க,
விசுவாசம்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
இருங்க,
ஆமென். சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
இருங்க,
ஆமென். உயர்வானாலும் தாழ்வானாலும், ஆமென், உயர்வானாலும் தாழ்வானாலும், ஆமென், சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
சர்வவல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
உயர்வானாலும் ஆமென், தாழ்வானாலும், ஆமென், உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வ வல்ல தேவன் நம்மோடு இருக்கிறார்.
தேவனாலும் தாழ்வானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் சர்வவல்ல தேவன்
சர்வ வல்ல தேவன் நம்மோடு
சர்வவல்ல தேவன்.
சந்தோஷமாயிருங்க.
இருக்கிறார்.
சந்தோஷம், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
yesu சொல்லி இருக்கிறார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள்.
ஆமென், சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
yesu கிட்ட வரும்போதுதான் சந்தோஷம்.
ஆமென், சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷம்.
அவர் ஆராதிக்கும் போது, அவரை துதிக்கும் போது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது அப்பதான் சந்தோஷம்.
ஆமென், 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 ஆமென்.
உங்க பாரங்கள் மாறுகிறது, உங்க கவலைகள் மாறுகிறது, உங்கள் துக்கம் மாறுகிறது.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya.
ஓ, இனி சந்தோஷமாய் வாழ போறீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இனி நீங்க சந்தோஷமாய் வாழ போறீங்க, சமாதானமாய் வாழ போறீங்க. yesu சொல்லிவிட்டார், என் சமாதானத்தை உனக்கு தருகிறேன், எனக்கு சமாதானத்தை உனக்கு தருகிறேன்.
எஸ். ஆமென், ஆமென்,
yesu வரும்போது ஒரு சமாதானம், சமாதானம். ஆண்டவரே, ஹல்லேலூயா, thank you Jesus. அன்பின் பரலோக பிதாவே, இந்த 10 மாத காலங்களும் ஒரு தகப்பன் பிள்ளையை முதுகுக்கு மேல தூக்கி சுமந்து பாதுகாக்கிறது போல எங்களை நீர் அப்படியே பாதுகாத்திருக்கிறீர் ஆண்டவரே. 11வது மாதத்துல கர்த்தர் எங்களை கொண்டு வந்து புதிய சந்தோஷம், புதிய சமாதானம், புதிய ஆசீர்வாதம், நாங்க புதிய காரியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர் இன்றைக்கு ஆண்டவரே. இந்த முதல் செவ்வாய்க்கிழமை இந்த நாளில எங்களுக்கு நீர் புதிய காரியத்தை தந்து விட்டீர். புதிய சமாதானம், புதிய சந்தோஷம், புதிய மகிழ்ச்சி ஒவ்வொருவருடைய கரத்துல தந்து விட்டீர்.
ஆமென். ஹalleluya.
எல்லா தடைகளையும் உடைத்து, எல்லா தடைகளையும் நீக்கி, எல்லா போராட்டங்களையும் மாற்றி, மந்திரங்கள், பில்லிசூனியங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள், வன்கண்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி பிள்ளைகளை வாழ வைத்து வழிநடத்த போகிறீர் ஆண்டவரே.
Yes, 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 yes. ஆமென்.
வந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. வந்த பிள்ளைகள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கட்டும்.
ஆசீர்வதிங்க, ஆசீர்வாதமா இருக்கட்டும்
வியாதிகளோ பலவீனங்களோ போராட்டங்களோ கொண்டு வர போராடுகிற பிசாசின் சக்திகள் அழிவதாக.
இயேசுவின் நாமத்தில்.
ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா, நல்ல செழிப்பா இருக்கணும்ப்பா, சந்தோஷமா இருக்கணும்ப்பா, சமாதானமா இருக்கணும் ஆண்டவரே.
ஆசீர்வாதமாய் அமையட்டும், செழிப்பா இருக்கட்டும் ஆண்டவரே, சந்தோஷமா இருக்கட்டும் ஆண்டவரே, சமாதானமா இருக்கட்டும்.
எல்லாருடைய வாழ்க்கை பொறுப்படுத்துக்கொள்ளும். இன்னைக்கு எங்களை இந்த இடத்துல ஜெபிக்க எல்லாரையும் கூட்டி சேர்த்தீர், உமக்கு நன்றி. அடுத்த வாரத்திலே நாங்கள் இணைந்து ஜெபிக்க ஆவியானவர் எங்களுக்கு கிருபை தாரும். உங்க அன்பு நிறைந்த நல்ல கரத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய சிநேகமும் இன்றும் என்றும் என்றென்றும் சதா காலங்களிலும் இந்த இடத்திலே கடந்து வந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் அவங்க செய்கிற தொழிலோடும் வருமானங்களோடும் பிள்ளைகளோடும் பெற்றோரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.
ஓ தேவனுக்கு மகிமை. தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே.
கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, தேவனுக்கு மகிமை.
ஓ தேவனுக்கு மகிமை. இயேசுவை நேசிக்கிறேன், மேன்மேலும் நேசிக்கிறேன்.
நேசிக்கிறேன், மேலும் நேசிக்கிறேன்.
அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
நின்று அவரை வாழ்த்துவேன்.
அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.